ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான விமானம் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளானதில் 279 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் இந்த நிறுவனத்தை உருவாக்கியது யார்? இதன் வரலாறு என்ன? இதற்கு முன்பு நடந்த இந்தியாவை உலுக்கிய விமான விபத்துகள் என்னென்ன போன்ற பல தகவல்களை பார்க்கலாம். டாடாவின் விமான நிறுவனத்தை இந்திய அரசு கையகப்படுத்தி தேசிய விமான சேவையாக ஏர் இந்தியாவை நடத்தி வந்தது. அதன் பிறகு 2022ஆம் ஆண்டு, அதாவது அரை நூற்றாண்டிற்கு பிறகு ஏர் இந்தியா மீண்டும் டாடா வசமானது. இந்த ஏர் இந்தியா எப்படி டாடா குழுமம் மூலம் உருவாக்கப்பட்டது என்பதே ஒரு சுவாரஸ்யமான கதைதான். jrd டாட்டாவால் உருவாக்கப்பட்ட இந்த விமான நிறுவனம் எதனால் அரசு கையகப்படுத்தியது, மீண்டும் எப்படி ratan tata குழுமத்திற்கே சென்றது? இந்த ஏர் இந்தியா விமானம் உருவானதற்கு பின்னணியில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று காரணங்கள் உள்ளது. அந்த தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கு ரத்தன் டாட்டாவை பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்க. எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் டாடா குழுமத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஹிஸ்டரி, புராண கதைகள், லேட்டஸ்ட் நியூஸ் போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த nigazhmathi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பாருங்க. இந்தியாவில் விமான பயணம் பெரிதாக இல்லாத, மக்கள் பெரிதாக வெளிநாடுகளுக்கு பறக்காத 1930ஆம் காலகட்டத்தில் தான் jrd டாட்டாவினுடைய தொலைநோக்கு பார்வை மூலம் டாடா ஏர் சர்வீஸ் நிறுவனம் உருவாக்கப்பட்டது. 1932இல் உருவாக்கப்பட்ட இந்த விமான ஏர்லைன்ஸ் நிறுவனம் பிறகு tata airlines என்று பெயர் மாற்றப்பட்டது. 2 என்ஜின் கொண்ட சிறிய ரக தி ஆவிலண்ட் ஃபர்ஸ்ட் மோத்ஸ் விமானம் மூலம் முதலில் கடிதங்களை கொண்டு செல்லும் சேவையை செய்து வந்தது. அதற்கு பிறகு பயணிகளை ஏற்றிச் செல்ல தொடங்கியது. jrd tata விமானம் ஓட்டக்கூடியவர். இதன் முதல் போக்குவரத்து விமானத்தை ஓட்டியதே jrd tata தான். அதன் பின் விமான போக்குவரத்து சென்னை, மும்பை, கராச்சி வரை டாடா நிறுவனம் மூலம் இயக்கப்பட்டது. முன்னாள் விமானப்படை விமானிகளை வைத்து இந்த பணிகளை டாடா நிறுவனம் மேற்கொண்டு வந்தது. இந்த விமானம் முதல் ஒரு வருடத்திலேயே 1.5 லட்சம் மைல்களை கடந்தது. மொத்தம் 155 பயணிகள் முதல் வருடத்தில் இந்த விமானத்தில் பயணம் செய்திருந்தனர். அப்போதே 60,000 ரூபாய் லாபம் பார்த்த இந்த நிறுவனம் 9.27 டன் கடிதங்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு சென்றது. அதற்கு பிறகு 1938ஆம் ஆண்டில் தீவிரமாக டாடா பயணிகள் போக்குவரத்தில் இறங்கியது. பாம்பே டு திருவனந்தபுரம் வரை 6 பேர் பயணிக்கக்கூடிய வகையில் விமான சேவையை தொடங்கியது. அதற்கு பின் கொழும்பு வரை விமான பயணத்தை நீட்டித்தது. இன்னும் சொல்லப்போனால் இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவில் இருந்து வீரர்களை அனுப்ப, கடிதங்களை கொண்டு செல்ல, உணவுகளை, குண்டுகளை கொண்டு செல்வதற்கு, அடிப்பட்டவர்களை மீட்க இந்த டாடா விமானங்கள் அப்போதைய பிரிட்டிஷ் ராயல் விமானப்படை மூலம் பயன்படுத்தப்பட்டது.
இதில் டாடா விமான சேவை அதிக கவனம் ஈர்த்தது. இந்தியாவில் முதல் தனியார் பயணிகள் சேவை நிறுவனமாக இதனால் டாடா உருவெடுத்தது. அதன்பின் உலகப்போர் முடிந்து 1946 ஏர் இந்தியா நிறுவனம் பொது பங்கு நிறுவனமாக அறிவிக்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு விடுதலையடைந்த இந்தியாவிற்கு ஒரு தேசிய விமான நிறுவனத்தை நடத்தும் கனவு ஏற்படுது. அதற்காக 1953ஆம் ஆண்டில் டாடா ஏர்லைன்ஸை கையகப்படுத்திய இந்திய அரசு அதற்கு ஏர் இந்தியா என்று பெயர் சூட்டி நடத்தி வந்தது. 1948 சுதந்திரத்திற்கு பின் இதன் 49% பங்குகளை மத்திய அரசு வாங்கியது. 1953 கொண்டுவரப்பட்ட விமான போக்குவரத்து நிறுவன சட்டம் காரணமாக டாடா ஏர்லைன்ஸின் பெருவாரியான பங்குகள் அரசால் வாங்கப்பட்டது. இதனால் இந்த நிறுவனம் அரசின் வசம் சென்றது. 1962ஆம் ஆண்டு விமான சேவையின் 30ஆம் ஆண்டு விழாவையொட்டி கராச்சி டு மும்பை இடையே தனியாக லியோபாத் மோட் பிளேனை இயக்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் jrd tata. இந்த நிறுவனம் அரசின் வசம் சென்றாலும் இதன் சேர்மனாக jrd tata 1977 வரை இருந்தார். அதன்பின் இந்த நிறுவனம் ஏர் இந்தியா என்று பெயர் மாற்றப்பட்டு முழுவதுமாக அரசு கட்டுப்பாட்டில் வந்தது. கிட்டத்தட்ட டாடாவிடம் இருந்து சட்டத்தை பயன்படுத்தி இந்த நிறுவனம் வாங்கப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். 1978 ஜனவரி 1 மும்பையில் இருந்து துபாய்க்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து மும்பை பாந்த்ரா கடற்கரையில் விழுந்து நொறுங்கியது. இதில் விமானத்தில் இருந்த 213 பயணிகளும் உயிரிழந்தார்கள். அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த இந்திரா காந்தி அரசாங்கம் jrd டாட்டாவை விமான நிறுவனங்களின் வாரிய குழு உறுப்பினர்களில் ஒருவராக நியமித்தது. 1993ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது jrd டாட்டாவுக்கு வழங்கப்பட்டது. பிறகு jrd tata தன்னுடைய 89வது வயதில் காலமானார். அவரது இறப்பை அடுத்து நாடாளுமன்ற அலுவல்கள் ஒரு நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற அவையில் உறுப்பினர் அல்லாத ஒருவருக்காக நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது மிகவும் அரிதான ஒரு நிகழ்வாக கருதப்பட்டது. 2001ஆம் ஆண்டு jrd டாட்டாவின் வாரிசான ரத்தன் டாட்டாவால் நடத்தப்படும் tata sons சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுடன் இணைந்து air india நிறுவனத்தில் 40% பங்குகளை ஏலம் எடுத்தது. இது அரசாங்கத்தின் பங்கு விலக்குக்கான முதல் முயற்சியாக பார்க்கப்பட்டது. ஆனால் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் பின்வாங்கியது. இந்தியாவின் முக்கியமான பொதுத்துறை நிறுவனமான ஏர் இந்தியாவை விற்க வேண்டும் என்று 2001ஆம் ஆண்டு முதல் இந்திய அரசு முயற்சி செய்து வந்தது. ஆனால் இழப்பை சந்தித்து வரும் ஏர் இந்தியாவை வாங்குவதற்கு சரியான ஆளை இந்திய அரசால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கிடையே ஏர் இந்தியாவுக்கு ஏராளமான கடனும் சேர்ந்துவிட்டது. தேசிய விமான நிறுவனமான ஏர் இந்தியா மூலம் இந்திய அரசுக்கு ஒவ்வொரு நாளும் 200 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது.
மன்மோகன் சிங் அரசாங்கம் ஏர் இந்தியாவை 2007இல் இந்தியன் ஏர்லைன்ஸுடன் இணைத்தது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு தேசிய விமான சேவையின் மறுசீரமைப்பு திட்டங்களுக்கும் அப்போதைய மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. இந்த காலகட்டத்தில் ஏர் இந்தியா நிறுவனம் ரூபாய் 20,000 கோடி நஷ்டத்தை சந்தித்து 43,000 கோடி கடனில் இருந்தது. இதுவரை ஏர் இந்தியா மூலம் அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு மொத்தம் 70,000 கோடி என்று சொல்லப்படுகிறது. விமான எரிபொருள் விலை அதிகமாக இருப்பது, விமான நிலைய பயன்பாட்டு கட்டணம் அதிகமாக இருப்பது, குறைந்த கட்டண விமான சேவைகளின் போட்டி, ரூபாய் மதிப்பு குறைவு, அதிகமான வட்டி விகிதம் ஆகியவையே இந்த இழப்புக்கான காரணம் என்று ஏர் இந்தியா கூறி வந்தது. 2018-19 நிதியாண்டின் இறுதியில் ஏர் இந்தியாவின் கடன் உள்ளிட்ட பொறுப்புகள் 70,686 கோடியாக இருந்தது. அதன் பிறகு நரேந்திர மோடி அரசாங்கம் விமான நிறுவனங்களின் 76% பங்குகளை விற்க புதிய பங்கு விற்பனை திட்டங்களை அறிமுகப்படுத்தியது. ஆனால் முதலில் பெரியதாக எந்த நிறுவனமும் இதை வாங்க விருப்பம் காட்டவில்லை. டாடா தொடக்கத்தில் இருந்தே இதை வாங்க முயற்சி செய்தது. கடைசி கட்டத்தில் ஸ்பைஸ் ஜெட் போன்ற நிறுவனங்கள் ஏலத்தில் இணைந்தது. 2020ஆம் ஆண்டு ஏர் இந்தியா பங்குகளை விற்க மூன்றாவது முறையாக முயற்சி அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டது. முதலில் 50% ஏலம் விட நினைத்த மத்திய அரசு பிறகு மொத்தமாக நிறுவனத்தை கைமாற்ற முடிவு செய்தது. இந்த நேரத்தில் நரேந்திர மோடி அரசாங்கம் கடன் சுமையில் உள்ள விமான நிறுவனத்தின் 100% பங்குகளையும் விற்கும் திட்டத்தை முன்மொழிந்தது. அதனை அடுத்து செப்டம்பர் 2021இல் டாடா சன்ஸ் நிறுவனமான ரத்தன் டாட்டாவும் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனர் அஜய் சிங்கும் ஏலத்தில் பங்கெடுக்க முன்வந்தனர். அதற்கு பிறகு அக்டோபர் 8, 2021இல் 18,000 கோடி ரூபாய்க்கு ஏர் இந்தியாவை வாங்கும் முயற்சியில் டாடா சன்ஸ் வெற்றி பெற்றதாக இந்திய அரசு அறிவித்தது. ஜனவரி 27, 2022ஆம் ஆண்டு டாடா குழுமத்திடம் ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசால் ஒப்படைக்கப்பட்டது. 68 ஆண்டுகளுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி ஏர் இந்தியா நிறுவனம் டாடா குழுமத்தின் வசமானது. அதன்பின் மார்ச் 14, 2022ஆம் ஆண்டு ஏர் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் பொறுப்புக்கு என். சந்திரசேகரனை நியமித்தது டாடா சன்ஸ். பல வருட ஏக்கம் எதிர்பார்ப்பிற்கு பின் மீண்டும் டாடா நிறுவனம் ஏர் இந்தியாவை வாங்கியது. ஏர் இந்தியா நிறுவனத்தை டாடா குழுமம் கைப்பற்றியதால் இந்த நிறுவனம் தனது தாய் வீட்டிற்கே திரும்பியது போன்ற ஒரு உணர்வு உண்டானது. இந்திய அரசு சுதந்திரத்திற்கு பின்பு ஜஹாங்கீர் ரத்தன்ஜி தாதாபாய் டாடா, அதாவது jrd tata உருவாக்கிய tata airlines நிறுவனத்தை அரசு கைப்பற்றி ஏர் இந்தியாவாக மாற்றியது. இந்திய அரசிடமிருந்து ஏர் இந்தியாவை டாடா அடம்பிடித்து கைப்பற்றியதற்கு பின்பு இப்படி ஒரு மிகப்பெரிய வரலாறு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் தொழில்துறையை சுதந்திரத்திற்கு முன்பே புதிய உச்சத்திற்கு கொண்டு சென்றது டாடா குழுமம்தான். ஈரானில் இருந்து அகதிகளாக வந்தவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான் jrd tata. அவர் உருவாக்கிய அதே நிறுவனமான இந்தியாவின் விமான சேவை நிறுவனம் ஏர் இந்தியாவை டாடா குழுமம் வாங்கியது. இரும்பு உற்பத்தியில் ஆரம்பித்த டாடா குழுமம் தற்போது இந்தியாவின் மிகப்பெரிய தொழில்துறை நிறுவனமாக உள்ளது. இரும்பு மூலம் வலுவான அஸ்திவாரத்தை அமைத்த அயன்மேன் குழுமமான டாடா தற்போது பல துறைகளில் கால் பதித்து இந்தியாவில் உப்பு தொடங்கி விமானம் வரை பல தொழில்களை நடத்தி வருகிறது. தற்போது 242 பயணிகளுடன் அகமதாபாத்தில் இருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் 33 பேர் என உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 270க்கும் மேல் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு டாடா குழுமம் 1 கோடி ரூபாய் வழங்கும் என்றும் காயமடைந்தவர்களின் சிகிச்சையை டாடா குழுமமே ஏற்கும் என்றும் அறிவித்துள்ளது. மேலும் இந்த விமான விபத்திற்கு முழு பொறுப்பையும் ஏற்கிறோம் என்று டாடா குழுமத்தின் தலைவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக டாடா குழும ஊழியர்களுக்கு கடிதம் எழுதியுள்ள சந்திரசேகரன் அவர்கள், அகமதாபாத்தில் நடந்த விபத்து டாடா குழுமத்தின் வரலாற்றில் ஒரு இருண்ட நாள் என பதிவு செய்திருக்கிறார். வெறும் வார்த்தைகள் ஆறுதல் தராது என்ற போதிலும் விபத்தில் இறந்த மற்றும் காயமடைந்தவர்களின் அன்புக்குரியவர்களுடன் துணை நிற்பதாக சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். விபத்து குறித்த விசாரணை குழு முழு ஒத்துழைப்பு தருவதாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் இருப்பதாகவும் டாடா குழுமத்தின் தலைவர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். ஏர் இந்தியா விமான விபத்தால் ஏற்பட்ட பெரும் இழப்புகளை தாங்கள் கட்டாயம் சுமப்போம் என்றும் அதில் இருந்து பின்வாங்க மாட்டோம் என்றும் டாடா குழுமத்தின் தலைவர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். ratan tata இருந்திருந்தால் என்ன செய்து இருப்பாரோ அதேதான் இன்றைய டாடா குழுமமும் செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியாவை உலுக்கிய பல விமான விபத்துக்கள் என்னென்ன என்பதனை பற்றியும் தொடர்ந்து பார்க்கலாம். மும்பையில் 1978ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள், அதாவது புத்தாண்டு பிறந்த நாளில் ஏர் இந்தியா 855 விமானம் விபத்துக்குள்ளானது. மொத்தம் 213 பேர் அதுல பயணம் செய்திருந்தாங்க. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே கட்டுப்பாட்டு மையத்துடன் இருந்த தொடர்பை இழந்து அந்த விமானம் அரபிக்கடலுக்குள் விழுந்தது. அதுல ஒருவர் கூட உயிர் தப்பல. அதனை அடுத்து 1988ஆம் ஆண்டு குஜராத் இந்தியன் ஏர்லைன்ஸ் விபத்து நடந்தது. இன்றைக்கு விபத்து நிகழ்ந்த அகமதாபாத்தில் 25 ஆண்டுகளுக்கு முன்னரும் ஒரு பெரிய விமான விபத்து நேர்ந்திருக்கிறது.
1988ஆம் ஆண்டு அக்டோபர் 19 போயிங் 737 வகை விமானம் தரையிறங்கும் போது வானிலை மோசமாக இருந்தது. அதில் பயணம் செய்த ஊழியர்கள், விமானிகள் என மொத்தம் 135 பேரில் 2 பேர் மட்டுமே உயிர் தப்பினாங்க. மற்ற அனைவருமே இறந்து போனது ஒரு பெரிய துயரம். அடுத்து கர்நாடக மாநிலம் பெங்களூரில் 1990 பிப்ரவரி 14 அன்று இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் 605 என்ற விமானம் நகரில் உள்ள HAL விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றபோது விபத்து ஏற்பட்டது. ஏர்பஸ் A320 வகையான அந்த விமானம் முன்கூட்டியே தரையிறங்க தொடங்கியதனால இந்த பிரச்சனை உருவாகியது. சிறிது நேரத்திலே ஓடுபாதையில இறங்கியதனால கடுமையான சேதமும் ஏற்பட்டது. மொத்தம் 142 பயணிகள், இதில் 92 பேர் தங்கள் உயிரை இழக்க நேரிட்டது. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் 1993ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதியன்று இந்தியன் ஏர்லைன்ஸ் 491 என்ற விமானம் விபத்துக்குள்ளானது. போயிங் 737-2A8 வகையைச் சேர்ந்த இந்த விமானம் அங்கிருந்து புறப்பட்ட போது ஓடுபாதையில ஒரு ட்ரக் குறுக்கே நுழைந்திருக்கு. விமானம் கட்டுப்பாட்டை இழந்ததனால கடைசி நேரத்தில் மோதுவதை தவிர்க்க எதுவும் செய்ய முடியல. பயங்கரமாக ட்ரக்கின் மீது விமானம் மோதியது. அதுல பயணம் செய்த மொத்தம் 118 பேரில் 55 பேர் உயிரிழந்தார்கள். அடுத்து ஹரியானாவின் சர்க்கி தாத்ரி பகுதியில் 1996ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி வான்வெளியில் நிகழ்ந்த விமான விபத்து மிகவும் கோரமான ஒரு சம்பவம். சவுதி அரேபியன் ஏர்லைன்ஸ் 763 என்ற விமானமும் கஜகஸ்தான் ஏர்லைன்ஸின் 1907 என்ற விமானமும் தகவல் தொடர்பு கிடைக்காமல் நடுவானில் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. இரண்டு விமானங்களிலும் ஊழியர்கள், பயணிகள் என மொத்தம் 349 பேர் அந்த கோர விபத்தில் பலியானார்கள். பல ஆண்டுகளாக உலகமே மறக்க முடியாத ஒரு கொடூரமான நிகழ்வாக இது இருந்தது. அடுத்து அலையன்ஸ் ஏர் நிறுவனத்திற்கு சொந்தமான 7412 என்ற விமானம் 1998 ஜூலை 17 அன்று பீகாரின் பாட்னா விமான நிலையத்தில் விபத்துக்குள்ளானது. போயிங் 737-2A8 வகை விமானமான இது தரையிறங்க முடியாமல் வானத்தில் வட்டமடிக்க தொடங்கியது. ஆனால் அப்போது கட்டுப்பாட்டை இழந்து குடியிருப்பு பகுதியின் மீது விழுந்து நொறுங்கியது. விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கும் அந்த பகுதியில் விழுந்து நொறுங்கிய விமானத்தில் இருந்த பயணிகளும் ஊழியர்களுமாக 55 பேர், குடியிருப்பு பகுதியில் இருந்த 5 பேரும் இறந்து போனார்கள். அடுத்து கடந்த 2010ஆம் ஆண்டு மே 22 அன்று மங்களூர் பன்னாட்டு விமான நிலையத்தில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் IX 812 என்ற விமானம் விபத்துக்குள்ளானது. போயிங் 737-800 வகை விமானமான இதுவும் துபாயிலிருந்து கிளம்பியது. 166 பயணிகளுடன் புறப்பட்ட இந்த விமானம் அதிகப்படியான வெளிநாடு வாழ் இந்தியர்களை சுமந்து கொண்டு வந்தது. கோழிக்கோட்டை போலவே டேபிள் டாப் வகை ஓடுதளம் உள்ள மங்களூரிலும் அந்த விமானத்தின் விமானிகள் ஓடுதளத்தில் குறிப்பிட்ட இடத்தில் சரியாக இறக்காமல் தள்ளி போனதால் ஆழமான பள்ளத்தில் விழுந்தது. விமானம் தீப்பிடித்து எரிந்தது. அதில் 158 பயணிகள் உயிரிழந்தனர். முன்பகுதியில் இருந்த 8 பேர் மட்டுமே உயிர் தப்பினார்கள். அடுத்து 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதியன்று ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விபத்து இந்திய விமான போக்குவரத்து வரலாற்றிலேயே மிகவும் துயரமான ஒன்றாக பதிவாகியது. கொரோனா காலகட்டத்தில் வெளிநாடுகளில் இருந்து இந்தியர்களை கூட்டிக் கொண்டு வந்த அந்த விமானம் துபாயில் இருந்து கிளம்பியது. கோழிக்கோடு விமான நிலையத்தில் இறங்கும் சமயத்தில் கனமழை பெய்தது. அதனால் விமானிகளுக்கு ஓடுபாதை சரியாக தெரியாததால் ஓடுபாதையையும் தாண்டி சென்ற விமானம் 30 அடி பள்ளத்தில் விழுந்து 2 துண்டுகளாக பிளந்தது. இந்த விபத்தில் 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். 2 விமானிகள் உட்பட 21 பேர் அதில் உயிரிழந்தனர். இந்தியாவை பொறுத்தவரை இப்படியான கோரமான பல விமான விபத்துகள் நிகழ்ந்துள்ளது. தற்போதும் குஜராத்தில் இருந்து பிரிட்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் 270க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.